தேவி நீயே துணை, தேவி நீயே துணை, தென் மதுரை வாழ் மீனலோச்சனி தேவி. என்ன தவம் செய்தனை யசோதா, என்ன தவம் செய்தனை யசோதா, என்ன தவம் செய்தனை யசோதா. தாமரை மலர் ஒன்று கண்டேன், தாமரை மலர் ஒன்று கண்டேன். தவமா முனிவரில் உருவினிலே ஞான தாமரை மலர் ஒன்று கண்டேன்.
எல்லா குருமார்கள் பத்தியும் சொன்னீங்க. அதனால அவங்களுக்காகவே நம்ம தேவி நீயே துணை அந்த பாடல் பாடிடலாமா?
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா. தேவி நீயே துணை, தேவி நீயே துணை, தென் மதுரை வாழ் மீனலோச்சனி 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 தேவி. தேவாதி தேவன் சுந்தரேசன், தேவாதி தேவன் சுந்தரேசன், சீதம் கவ புவன சுந்தரி அம்ப தேவாதி தேவ சுந்தரேசன், சீதம் கவ புவன சுந்தரி அம்ப தேவி நீயே துணை. தென் மதுரை வாழ் மீனலோச்சனி தேவி. மலையத்வஜன் மாதவமே காஞ்சன மாலை புதல்வி மகாராகி. மலையத்வஜன் மாதவமே காஞ்சன மாலை புதல்வி மகாராகி. அலைமகள் கலை மகள் பணிகீர்வாணி. அலைமகள் கலை மகள் பணிகீர்வாணி. அமுதனய இனிய மூத்தமிழ் வளர்த்த அலைமகள் கலை மகள் பணிகீர்வாணி. அமுதனய இனிய மூத்தமிழ் வளர்த்த தேவி நீயே துணை. தென் மதுரை வாழ் மீனலோச்சனி தேவி.
என்ன ஒரு அற்புதமான ஒரு தமிழ் இசை பாடல்மா. அதுவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு நீங்க பாடும்போது. அம்மா, கர்நாடக இசை அப்படின்னு சொல்லும்போது இப்ப நீங்க எந்த அளவுக்கு வந்து இந்த வைபோட பாடுறீங்களோ, சின்ன வயசுல எந்த அளவுக்கு அதற்கான ஒரு பிராக்டிஸ் தேவைப்பட்டது, அதை நீங்க எப்படி எடுத்துக்கிட்டீங்க? நாள் தவறாம என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க வந்து கவனம் செலுத்துவீங்க?
அதுக்கு வந்து முதல் முதல்ல நான் வந்து திருப்பி திருப்பி சொல்கிறது வந்து எங்கள் அம்மா அப்பாவுக்கு தான் வந்து நான் நன்றி சொல்லணும். நன்றின்னு சொன்னால் போகாது, ஏன்னா அவங்க அத்தனை கஷ்டப்பட்டு உழைச்சி எங்கள் அம்மா எங்களுக்கு டெய்லி பா பாட்டு கிளாஸ் எடுத்து பாட்டு சொல்லி கொடுத்து, அதே மாதிரி ராத்திரி எங்கள் அப்பா ஆஃபீஸ்லேருந்து வந்ததுக்கப்புறமா நான் எங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு உட்காரோம். எங்கள் அப்பா எங்கள் கூட உட்காருவா ப்ராக்டிஸ்க்கு. Daily two hours minimum practice பண்ணுவோம். அந்த ப்ராக்டிஸ் தான் இன்றைக்கி எங்களுக்கு வந்து இன்றைக்கி என்னால் இந்த ஒரு அளவுக்கு பாட முடியறதுன்னா அந்த ப்ராக்டிஸ் தான் இன்றைக்கி இப்போ நமக்கு ஹெ ஹெல்ப் பண்ணுறது. அதனால் ப்ராக்டிஸ் எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணுறோம், மினிமம் டூ ஹவர்ஸ் அப்போ பண்ண முடிஞ்சு மினிமம் பண்ணிகிட்டு இருந்தோம். கார்த்தாலையும் பண்ணுவோம், சாயங்காலமும் பண்ணுவோம். எப்பப்போல்லாம் டைம் கிடைக்கிறதோ அப்பப்போல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுவோம். அதுக்கு வந்து அப்பா அம்மா வந்து நல்ல சப்போர்ட்டு. அதே மாதிரி எனக்கு வந்து க என்ன சொல்கிறது, சிஸ்டர்ஸ் எல்லாருமே நாங்கள் சேர்ந்து கற்றுண்டோம். நானும் எங்கள் அக்காவும் சேர்ந்தே பாட்டு கற்றுண்டு சேர்ந்தே கத் ப க கச்சேரி பண்ணிட்டு இருந்தோம். அதனால் எங்களுக்கு வந்து மட்டுங்கால இருந்ததுனால எங்களுக்கு மட்டுங்கா சிஸ்டர்ஸ்னுட்டும் எங்களுக்கு ஒரு டைட்டிலும் அங்கே ராமர் கோவிலில் ஒரு கோவிலில் கொடுத்தா. அந்த ப்ராக்டிஸ் தான் எவ்வளோக்கு எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அதுதான் நம்மளை வந்து that will come with you, that will help you.
நிச்சயமா மேம். அதனாலதான் எங்களுக்கு அற்புதமான இசைகளை நீங்க இன்றைக்கும் நீங்க வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க.
<laughs> ம்
நிறைய த்ரூ the world நீங்க வந்து டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நிறைய இசை கச்சேரிகள் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஆஹ் ஆனா ஒரு சின்னதா ஒரு வித்தியாசம் தெரியல மேம். இப்போ பாம்பேல ஒரு இசை கச்சேரி பண்றதுக்கும் இங்க தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு இசை கச்சேரி பண்றதுக்கும் அந்த ரசிகர்களுடைய அந்த ஈர்ப்புங்கிறது வேற விதமா இருக்கும் இல்லையா? அதை நீங்க எப்படி கரெக்டா பேலன்ஸ் பண்றீங்க? அங்க எந்த மாதிரியான பாடல்கள் கொடுத்தாக்க வந்து ரசிகர்கள் மனதுல அது போய் பதியும், இங்க எந்த மாதிரியான பாடல்களை அவங்க எதிர்பார்ப்பாங்க?
நீங்கள் பாம்பே சென்னை அப்படிங்கிறத விட நான் வந்து நான் எப்படி டிவைட் பண்ணுவேன்னா, கச்சேரியில் உட்காந்துருக்க சமயத்தில் ஆடியன்ஸை பார்த்துக்கிறது, எந்த மாதிரி ஆடியன்ஸ் வந்திருக்கா, அவளுக்கு எந்த மாதிரி கொடுத்தா ஆடியன்ஸோட பல்ஸை பார்த்துக்கிறது, நம்ம அவளுக்கு எந்த மாதிரி கொடுத்தா, இப்போ மியூசிக் அகாடமியில் பாடினா வேறு மாதிரி பாடணும், இப்போ ஒரு ஒரு சின்ன சபாவில் பாடுறதுனா வேறு மாதிரி பாடணும், ஒரு கோவில் கச்சேரின்னா அது வேறு மாதிரி இருக்கும், ஒரு ஐயப்பன் கச்சேரினா அண்டு அங்கெல்லாம் நிறைய கச்சேரியெல்லாம் பண்ண சமயத்தில் ஐயப்பன் கச்சேரி இப்போ ரீசெண்டாக கூட ஒரு ஐயப்பன் கச்சேரி பண்ணி ஃபுல்லாகவே ஐயப்பனை பற்றியே பாடுவேன். முருகன் கச்சேரினா ஃபுல்லாகவே முருகனை பற்றி பாடுறது, அந்த மாதிரி நவராத்திரினா எல்லாம் அம்பாளை பற்றி பாடுறது.
ஃபுல்லா முருகன் பாடல்கள். ஆஹ்
அந்த மாதிரி அந்த டயத்தில் வந்து நம்ம வந்து ப்ரா இம்பார்ட்டன்ஸ் வந்து அதுக்காக வேண்டி டைல்யூட் பண்ண முடியாது. அட் the same time நம்ம வந்து ஆடியன்ஸ்க்கு எது பிடிக்கிறதோ அந்த மாதிரி நம்ம பாட்டை செலக்ட் பண்ணி பாடினோன்னா அவளுக்கு என்ஜாய்மெண்ட் பண்ணுவா. நம்ம பாடுற பர்பஸே அவளுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கு தானேம்மா
சந்தோஷம். கட்டாயமா கட்டாயமா. அதனாலதான் மேம் உங்க கச்சேரிகள் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சிருக்கு. நீங்க ரொம்பவே அழகா அவங்க மனசுல என்ன பாடல்கள் எதிர்பார்க்கறாங்கிறத கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. இப்ப எனக்கு தோணுது, பாத்துட்டு இருக்கிற ரசிகர்கள் கோகுலாஷ்டமி குறித்து ஒரு பாடல் வரலையே, கண்ணன் பாடல் வராதா அப்படின்னு கேக்குறாங்க போல எனக்கு தோன்றது.
தோன்றது.
அதனால ஒரு கண்ணன் பாடல்.
இப்போதாம்மா நேற்றுக்கு தான் முந்தா நேற்றுக்கு தான் கோகுலாஷ்டமிக்கு கச்சேரி பண்ணிட்டு வந்திருக்கேன்.
Super ma'am, super. அப்படி அதுல இருந்து ஒரு பாடல் எங்களுக்காக பாடியாச்சு.
அன்னைக்கு எல்லாமே கிருஷ்ணரை பற்றி பாடினேன். கிருஷ்ணரை பற்றி எவ்வளோ பாடினாலும் போகாது.
ம் ம்
யசோதை எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கா.
ஆமா,
வசுதேவர் தேவகிக்கு பிறந்தா கூட யசோதைக்கு தான் அந்த பாக்கியம் கிடச்சிது அம்மான்னு கூப்பிடுறதுக்கு.
யசோதா. ஆமா,
அதனால் அந்த பாட்டையே பாடுவோம். அதுதான் கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. என்ன தவம் செய்தனே யசோதா, என்ன தவம் செய்தனே யசோதா, என்ன தவம் செய்தனே யசோதா, எங்கும் நீரை பரபிரம்மம் அம்மா என்றழைக்க என்ன தவம் செய்தனே யசோதா, எங்கும் நீரை பரபிரம்மம் அம்மா என்றழைக்க என்ன தவம் செய்தனை. யசோதா எங்கும் நீரை பரபிரம்மம் அம்மா என்றழைக்க என்ன தவம் செய்தனை. யசோதா எங்கும் நீரை பரபிரம்மம் அம்மா என்றழைக்க என்ன தவம் செய்தனை. யசோதா. ஈரேழு புவனங்கள் படைத்தவனை, ஈரேழு புவனங்கள் படைத்தவனை, ஈரேழு புவனங்கள் படைத்தவனை, ஈரேழு புவனங்கள் படைத்தவனை கையிலேந்தி சீராட்டி பாலூட்டி, கையிலேந்தி சீராட்டி பாலூட்டி தாலாட்ட என்ன தவம் செய்தனை. கையிலேந்தி சீராட்டி பாலூட்டி தாலாட்ட என்ன தவம் செய்தனை. யசோதா எங்கும் நீரை பரபிரம்மம் அம்மா என்றழைக்க என்ன தவம் செய்தனை. பிரமனும் இந்திரனும் மனதில் பொறாமை கொள்ள, பிரமனு இந்திரனும் மனதில் பொறாமை கொள்ள, பிரமனு இந்திரனும் மனதில் பொறாமை கொள்ள, பிரமனு இந்திரனும் மனதில் பொறாமை கொள்ள, உரலில் கட்டி வாய்ப்பொத்தி கெஞ்ச வைத்தாய் கண்ணனை, உரலில் கட்டி வாய்ப்பொத்தி கெஞ்ச வைத்தாய் கண்ணனை, உரலில் கட்டி வாய்ப்பொத்தி கெஞ்ச வைத்தாய் கண்ணனை, உரலில் கட்டி வாய்ப்பொத்தி கெஞ்ச தாயே என்ன தவம் செய்தனை யசோதா எங்கும் நீரை பரபிரம்மம் அம்மா என்றழைக்க என்ன தவம் செய்தனை. சனகாதியர் தவயோகம் செய்து சனகாதியர் தவயோகம் செய்து வருந்தி சாதித்ததை புனிதமாதே எளிதில் பெற என்ன தவம் செய்தனை யசோதா எங்கும் நீரை பரபிரம்மம் அம்மா என்றழைக்க என்ன தவம் செய்தனை என்ன தவம் செய்தனை என்ன தவம் செய்தனை. யசோதா யசோதா யசோதா.
உண்மைக்குமே தவம் செய்திருக்கணும் மேம். இந்த பாடல்லாம் அப்படியே பக்கத்திலே உட்காந்து கேட்கறதுக்கு ஒரு தவம் செய்திருந்தாதான் இந்த பாக்கியம் கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப அழகான பாடல் மேம். நீங்க நிறைய கச்சேரிகள் உலகம் முழுக்க சென்று பண்ணியிருக்கீங்க. எந்தெந்த நாட்டெல்லாம் கச்சேரிகள் பண்ணியிருக்கீங்க, அங்க எந்த மாதிரியான வரவேற்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்குங்கிறத பத்தி நம்ம நேயர்களுக்காக சொல்லுங்க மேம்.
கச்சேரி எங்கே போனாலும் நம்ம இசைக்கு வந்து எங்கே போனாலும் ஒரு மதிப்பு உண்டு. ஒரு தடவை நிறைய நாடுகளுக்கு போய் பாடியிருக்கேன், யூஎஸ் பாடியிருக்கேன். துபாயில் ஒரு தடவை ஜஸ்ட் ஒரு இன்சிடென்ட் தான் ஞாபகம் வருது எனக்கு. துபாயில் போய் ஒரு தடவை கச்சேரி பண்ணும்போது காஞ்சி பெரியவரை பற்றி ஒரு பாட்டு பாடினேன். அப்போது அங்கே வந்து ஒருத்தர் வந்து சொன்னார், நீங்கள் எங்களை காஞ்சிபுரத்துக்கு அழைச்சின்னு போயிட்டீங்களா, இங்கே பெரியவா இங்கே வந்தாளா தெரியல, அந்த அளவுக்கு நீங்கள் வந்து எங்களை வந்து அப்படியே உருக வச்சுட்டேல் அப்படின்னா. அதெல்லாம் வந்து மறக்க முடியாத நம்மளோட அனுபவங்கள். அங்கங்கே எங்கே போனாலும் நம்ம கச்சேரி, நம்ம மியூசிக் வந்து music has got no language. அதனால் வந்து எங்கே போனாலும் எல்லா இடத்துலையும் நம்ம பாட்டு சங்கீதத்துக்கு நிச்சயமாக வரவேற்பு இருக்குது. அண்ட் எல்லா இடத்துலையும் நல்ல வரவேற்பு எனக்கு கிடச்சிருக்கு.
நிச்சயமா மேம். காஞ்சி பெரியவா பத்தி சொன்னீங்க, அவருடைய பாடல் ஒன்று எங்களுக்காக பாடுறீங்களா?
தாமரை மலர் ஒன்று கண் கண்டு பூமியில் சிறந்த புண்ணிய காஞ்சியில், பூமியில் சிறந்த புண்ணிய காஞ்சியில், பூமியில் சிறந்த புண்ணிய காஞ்சியில் காமகோடியனும் தடாகத்தில் மலர்ந்த பூமியில் சிறந்த புண்ணிய காஞ்சியில் காமகோடியனும் தடாகத்தில் மலர்ந்த தாமரை மலரொன்று கண்டேன். தவமா முனிவரில் உருவினிலே ஞான தாமரை மலரொன்று கண்டேன் கண்டேன். கருணை விழிகள் கனிவுடன் நோக்கிட கரங்கள் அன்புடன் ஆசியும் நல்கிட. கருணை விழிகள் கனிவுடன் நோக்கிட கரங்கள் அன்புடன் ஆசியும் நல்கிட. கருணை விழிகள் கனிவுடன் நோக்கிட கரங்கள் அன்புடன் ஆசியும் நல்கிட. இருபத மலர்கள் இன்னல்கள் களைந்திட, இருபத மலர்கள் இன்னல்கள் களைந்திட, இருபத மலர்கள் இன்னல்கள் களைந்திட. திருவாய் மலரோ அருளுரை பொழிந்திட, திருவாய் மலரோ அருளுரை பொழிந்திட. காமரை மலருண்டு கண்டேன். தவமா முனிவரில் உருவினிலே ஞான தாமரை மலருண்டு கண்டேன் கண்டேன்.
கண்டேன்.
ரொம்ப அழகான ஒரு ராகத்துல அற்புதமான ஒரு பாடல் மேம். என்ன நேயர்களே, இன்றைக்கு நம்முடைய பிரபல கர்நாடக இசை பாடகி பாம்பே லட்சுமி ராஜகோபாலன் அவர்கள் அவங்களுடைய இசை அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. நிறைய நிறைய நல்ல பாடல்கள் பாடினாங்க. இன்னும் நிறைய பாடல்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. மீண்டும் அடுத்த எபிசோட்ல உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.